ஓம் காளி மகா காளி ஜெய் காளி. காளியம்மன் சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அருள்மிகு ஔவையார் அம்மன் திருக்கோவில். இங்கே நாங்கள் வந்திருந்தோம். இந்த ஔவையார் அம்மன் பார்க்கும்போது எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்து. இந்த கோயில் வந்து தாழக்குடி மாவட்டம் ஔவையார் அம்மன் கோவில் தெற்கு திசை நோக்கி இருக்கிறது. நம்ம இங்கே வந்திருக்க டைமில் ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம ஒவ்வொன்றா கற்றுக்குறோன்னு சொன்னோம். அதில் தான் இது முதல்ல நான் இந்த கோயிலுக்கு வந்திருக்கிறது. இந்த கோயிலுக்கு நான் வந்த டைமில் லேட் ஆகிட்டு ஞாயிற்றுக்கிழமை நாங்கள் வந்திருந்தோம். என்னால் போட முடியல. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது இந்த கோவில் தான். இங்கே பார்த்தீங்களா, ஒவ்வொரு கடைகளிலும் ஒவ்வொரு விழா இன்றைக்கி கொண்டாடுகிறது. நான் வந்த டைம் ஆடி மாதம் ஞாயிற்றுக்கிழமை வந்தனால உச்சிக்கால பூஜையெல்லாம் நடந்திருந்து அந்த பூஜைக்கு நாங்கள் வந்திருந்தோம். பழக்கடை, நகைக்கடை நிறைய இருந்துச்சு. இங்கே சாமிக்கு அர்ச்சனைக்காகவும் நாங்கள் வந்திருந்தோம். ஔவையார் அம்மன், அகத்தியர் நிறைய பேர் இருந்த மாதிரி இருந்துச்சு. இது தெற்கு திசை நோக்கி இருக்கனால இதுக்கு ஔவையார் அம்மன் திருக்கோயில்னு ஆரம்பித்தது. இது 200 ஆண்டு பழமையான திருக்கோயில். 200 ஆண்டு பழமையான திருக்கோயிலாக இருந்தாலுமே 150 ஆண்டுகள் கடந்து இருக்க நாவல் மரம். நான் வெளியே நின்றுருக்கும் போது நான் காணிச்சிருப்பேன். அங்கே ஒரு நாவல் மரமும் இருந்துச்சு. இங்கே வந்து என்ன ஃபேமஸ்னால் கூழும் கொழுக்கட்டையும் பிரசாதம் இங்கே வழங்குவாங்க. இந்த கூழும் கொழுக்கட்டையும் வழங்குறதுக்கு ஔவையார் அம்மனே வந்து நேராக தர மாதிரி இருக்கும். இவங்க ஔவையார் முருகர் வந்து பேசிகிட்டு இருக்கும்போது முருகர் சொன்ன வார்த்தைகள், கற்றது கைமண் அளவு கல்லாதது உலகளவுன்னு சொன்னாங்க. அதுக்கு அந்த அர்த்தம் சொல்லதுக்கு முன்னாடியே நாவல் பழம் வேணுமான்னு கேட்டாங்க. அவங்க ஔவையார் கேட்டது, முருகர் கேட்டது சுட்ட பழமா சுடாத பழமா? ஆனால் ஔவையார் சொன்னது சுடாத பழமே கொடு. இப்படி அவங்கள சோதிச்சு பார்க்கவே முருகரும் வந்தாங்க. அந்த முருகர் வர டைமில் தான் இவங்களும் கேட்டிருக்காங்க. நம்ம இன்னைக்கு இங்கே பார்க்கும்போதே இங்கே நெல்லி மரத்துக்காகவே இந்த ஔவையார் திருக்கோவில் ஆரம்பிச்சுன்னு சொல்லலாம். அதுக்கு இங்கே நெல்லி மரம் தான் இங்கே ரொம்ப ஃபேமஸ் இந்த கோயிலில். இங்கே வந்து திருமணம், குழந்தை வரம், அப்புறம் இங்கே உள்ள நோய்கள்லாம் தீர்க்க இந்த கோயிலுக்கு ஐதீகம் உண்டுன்னு அர்ச்சகர் சொன்னாங்க. இன்னொன்று, இங்கே கொழுக்கட்டை செய்வது ரொம்ப விசேஷமாக நடக்கும். இந்த கொழுக்கட்டை செய்ய பார்க்கும்போது பெண்கள் மட்டும்தான் செய்யணும், ஆண்கள் அந்த பக்கமும் வரக்கூடாது. அந்த செய்கிற டைமில் ஆண்களுக்கு அந்த பிரசாதமும் வழங்கக்கூடாது. இது ஔவையார் அம்மன் கோயில் திருப்பாதத்தில் வச்சு தான் தர மாதிரி இருக்கும். நம்ம வாங்கிக்கலாம், ஆனால் ஆண்கள் இது கெடுக்கக்கூடாது. இங்கே அர்ச்சகர் வாங்கும்போதே நம்ம இதில் பிள்ளையாரும் முருகரும் இருக்கிற மாதிரி நாங்கள் எடுத்துக்கிட்டோம். இன்னொன்று, இங்கே கடைபிடிக்க வேண்டியதில் இங்கே ஏதாவது ஒரு நோய் வந்தால் கூட அந்த நோய்க்கு அந்த புடி பிடிச்சி, இப்போது நம்ம கையில் வருதோ காலில் வருதோ அதுக்காக கொழுக்கட்டை வச்சு வந்தால் அந்த நோய் குணமாகும்னு இங்கே ஒரு ஐதீகம். இன்னொன்று வரும்போதே இந்த குணத்துலேயே நம்ம பார்க்கும்போது என்ன பார்த்தீங்களா, ஒவ்வொரு இடமும் ஒவ்வொரு இடம் காணிக்குது. இங்கே நெல்லி மரம் இருக்குது. இங்கே என்ன சாமி சிலைகள்லாம் இருக்குன்னா நாக சிலைகள் இருக்குது, அகத்தியர், சுடலமாடன், நாக சிலைகள், விநாயகர் சிலைகள் நிறைய காணப்படுது. இன்னொன்று, இங்கே ரெண்டு அர்ச்சகர் கோயிலுக்கு இந்த பக்கம் போகும்போதே ராமர் சீதை இருக்குது, இந்த பக்கம் திருப்பதி இருக்காங்க. நம்ம ரெண்டுக்கும் பார்த்துருக்கோம். இன்னொன்று, இங்கே சுமார் 300 அடி உயரத்தில் முருகர் காட்சி அளிக்காங்க. நான் சொன்னேன்னா ஔவையாரும் முருகரும் பேசுனதில் தான் இங்கே முருகரும் அங்கே இருக்காங்கன்னு சொல்கிறேன். அந்த முருகர்கிட்டயே அரிய வகையான காளி சிலையும் இருக்குது. அதை நான் எடுக்க முடியல, எங்களுக்கு அங்கே போனனால நாங்கள் எடுக்க முடியல. இன்றைக்கி நாங்கள் போயிருந்தோம். அதில் போயிருக்கும்போது இங்கே ஆடி மாதம் 30 நாள் ஐப்பசி முதல் தேதியிலிருந்து பௌர்ணமி நாள் வரைக்கும் திருவிழா மாதிரி இங்கே கழியும்னு சொல்லியிருக்காங்க. இன்னொன்று, இந்த முருகர் சிலை கிட்டையே காளி சிலையும் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இங்கே நம்ம பார்த்த டைமில் ஒவ்வொரு இடமும் ஒவ்வொன்றும் காட்சி கொடுத்தது. முருகர் ஏற்கனவே அதிகமாக சொல்லுவாங்க, கந்தன் கருணையில் கவலைகள் தீரும். அப்படிப்பட்டது தான் இங்கே முருகர் சிலைக்கு நாங்கள் வந்தோம். ஔவையார் அம்மனும் முருகரும் பேச வாக்கில் தான் இந்த கோயிலே அமைஞ்சுன்னு சொல்லுவாங்க. நம்ம இந்த கோயிலுக்கு தினமும் வந்ததில்லை, இப்போ தான் நாங்கள் தொடர்ச்சியாக வந்திருந்தோம். இந்த பக்கம் வரும்போது தான் இங்கே ஆடி மாதம் நடந்ததை நாங்களே கண்டுபிடிச்சோம். நாங்கள் போனது ஞாயிற்றுக்கிழமையாக இருந்தாலுமே செவ்வாய் வெள்ளியில் இங்கே விசேஷமாக நடக்கும். இன்றைக்கும் நல்ல விசேஷமாக நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. இது தாளாக்குடியிலேயே பேர் போன ஊருன்னு சொல்கிறாங்க. நாங்கள் இங்கே போய் ரொம்ப ஹாப்பியாக சந்தோஷமாக போனோம். உங்களுக்கும் இங்கே போக ஆசையாக இருக்கும், நீங்களும் போயிட்டு வாங்க. நல்ல ஃபீலிங்காக கொடுக்கும். உங்களுக்கு என்ன குறை இருந்தாலும் இங்கே போங்க, நிம்மதியாக நீங்கள் வரலாம். இது என்னால் முடிஞ்ச ஒன்று. இன்னொன்று என்னென்னா, இங்கே திருமணம் நடக்கும், அப்போ பிள்ளைகளுக்கு திருமணம் நடக்க முடியல, குழந்தை இல்லாமல் நோய்வாய்ப்பட்ட எந்த பிள்ளையாக இருந்தாலும் இங்கே போங்க, கண்டிப்பாக நல்லதே நடக்கும். நான் சொல்கிறேன்னு இல்லை, கண்டிப்பாக நடக்கும். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.